Hello friends, welcome to our UNICORN Kitchen. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் மாஸ்டர் செஃப்பில் ஏப்ரான் வின் பண்ண ஆர்த்தி சிஸ்டர் அவங்களோட ரெசிபியை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Smoking fish fry, புளி மீன் கறி, இஞ்சி பச்சடி, மிளகாய் பச்சடி எல்லாமே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த ரெசிபி யம்மியாக இருக்க போது எல்லோரும் கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு ஃபஸ்ட்டு Smoking fish fry எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபிஷ்ஷை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட லெமன் ஜூஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் ஆட் பண்ணி இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே மஞ்சள் பொடியில் நல்லா கோட்டாகட்டும். கொஞ்சமாக சால்ட் வேணுனாலும் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க இதில். இப்போது இந்த fish fry செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம் வாங்க. 25 கிராம் இஞ்சி, 4 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம், 3 வரமிளகாய், 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் மல்லி. இது எல்லாத்தையுமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணி எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ட்ரை ரோஸ்ட் எல்லாமே கண்ணாடியாக மாறுற அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து கருக விட்டுறாதீங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா கூல் ஆனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றி இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். மிக்சி ஜாருக்கு மாற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக இதுக்கு வேணுன்னா உப்பு எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாக்கும் உப்பு தேவை, அதனால் உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வறுத்தது எல்லாமே நல்லா கூலானதுக்கப்புறமா அரைங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா அரைச்சாச்சு. இது எல்லாத்தையும் அந்த ஃபிஷ் கூட ஆட் பண்ணி அதை நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி கோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபிஷ்ஷை வந்து லைட்டாக கீரல் கொடுத்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எல்லா இடத்துலையும் இந்த மசாலா வந்து கோட் ஆகும். நல்லா இதை கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மசாலாவுமே நல்லா கோட் ஆனால் தான் இந்த மீனுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இதை அப்படியே ஒரு 20 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். ரூம் டெம்பரேச்சர்லேயே அப்படியே வச்சுருங்க. மசாலா வந்து இது கூட நல்லா கோட்டாகட்டும். நம்ம இப்போ புளி மீன் கறிக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம். புளி மீன் கறி செய்கிறதுக்கு மாங்காவும் முருங்கைக்காயும் மட்டும் எடுத்துக்கோங்க. எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த புளி மீனுக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸும் பார்த்துடலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. 10 வரமிளகா, 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு. எல்லாத்தையுமே இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஒரு ஃப்ரையிங் பேனில் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வரமிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாய் வந்து லைட்டாக பொஷ்ஷுன்னு எலும்புற வரைக்கும் அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மல்லி, மிளகு எல்லாத்தையும் ஆட் பண்ணி சீரகமும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நான் சீரகம் சேர்க்கல, இதை சீரகத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க.
தேங்காயுமே சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க அந்த மாதிரி. அப்போ தான் குழம்பு வந்து சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். மீன் குழம்பு எப்போவுமே 3 நாள் இருந்தாலும் ஒன்றும் செய்யாது. ஒரு 10 வெங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட சின்ன வெங்காயம் சேருங்க, அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது அது எல்லாமே நல்லா கூலாகட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம வெட்டி வச்சுருக்கிற மாங்காயையும் முருங்கைக்காயையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உப்பும் சேர்த்து இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 75% குக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே கொஞ்சமாக புளி கரைசல் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு புளியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. புளியை நல்லா கரைச்சி எடுத்து அந்த மாங்காய் கூடையும் முருங்கைக்காய் கூடையும் சேர்த்து இந்த மாதிரி வேக வைங்க. இது வந்து புளி தண்ணியில் நல்லா குக் ஆகட்டும். புளி வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப புளி சேர்த்துறாங்க, மாங்காவோட புளிப்புக்கு தக்கன நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. உப்பும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ ஆற வச்சிருக்கிற எல்லாத்தையும் அரைச்சிடலாம். இது கூட கொஞ்சமாக ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணி இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம குழம்புக்கு நல்லா தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போது இந்த மாங்காயும் முருங்கைக்காயும் நல்லா குக் ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு நம்ம வேறு எதுவுமே தாளிக்கிறதுக்கெலாம் சேர்க்கலை. இந்த வந்து இப்படி வச்சாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவையான உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஹாஃப் அன் ஹவர்னாலும் நல்லா கொதிச்சாதான் எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஸ்லோ குக் பண்ணுங்கள். இப்போ இந்த மீனை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது வந்து நெத்திலி மீன். நீங்கள் உங்களுக்கு என்ன மீன் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இதுக்கு வேறு மீன் எடுத்தாலுமே நல்லா தான் இருக்கும். நான் நெத்திலி மீன் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கேன். குழம்பு நமக்கு தேவையான அளவு குக் ஆயிடுச்சு. பாருங்கள், எல்லாமே மசாலாலாம் நல்லா குக் ஆயிடுச்சு. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். மீன் சேர்த்ததுக்கப்புறமா குழம்பு வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். ஏன்னா மீன் வந்து ரொம்ப ஈஸியாக குக் ஆயிரும், அதனால் போதும். இப்போது மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற மீனை வந்து ஃபஸ்ட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்மோக்கிங் கொடுக்கலாம். இதை வந்து ஆயிலில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன்னாலும் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக சேர்த்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
மீன் எல்லாத்தையுமே ரெண்டு பக்கமும் லைட்டாக திருப்பி போடுங்க. ரொம்ப அதை வந்து கரண்டி போட்டு கிளறிட்டே இருக்காதிங்க. ஒரு 10 நிமிஷம் இந்த பக்கம் குக் ஆனதுமே அதுக்கப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி போட்டு குக் பண்ணுங்கள். அந்த மசாலா எல்லாத்தையுமே இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ஆயிலில் அந்த மசாலா எல்லாமே ஃப்ரை ஆகும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாமே ஹாஃப் குக் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறமா ஸ்மோக் பண்ணுறதுக்கு எடுத்துக்கலாம். இதை வந்து டேரெக்டாக ஸ்மோக் பண்ணலாம். நான் வந்து டபுள் ஃப்ரை பண்ணுவேன் எப்போவுமே ஃபிஷ்ஷை, அதனால் இந்த மாதிரி பண்ணுறேன். ஃபிஷ்ஷை வந்து ஹாஃப் பாயில் ஆனதுமே அது கூட இந்த மாதிரி ஒரு அலுமினியம் ஃபாயில் போட்டு அதுக்கு மேலே ஒரு கங்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ஒரு 4-5 கருவேப்பிலையில போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு ஒரு மூடி எடுத்து அதை வந்து அதுக்கு மேலே வச்சு மூடி வச்சுருங்க. இது வந்து அந்த ஸ்மோக்கிங் ஃப்ளேவருக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நானுமே இதை ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. பாருங்கள், அப்படியே இதை எடுக்கும்போதே அவ்வளோ வாசனையாக இருந்தது. இது அதுக்கப்புறமா ஒரு தடவை ஃப்ரையிங் பேனில் போட்டு குக் பண்ணிக்கலாம். குழம்பு நமக்கு தேவையான அளவு ரெடி ஆகிட்டு இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி குழம்பு ஆஃப் பண்ணி வச்சுடுங்க. இப்போ ஸ்மோக் பண்ணி வச்சுருக்கிற ஃபிஷ்ஷை வந்து திரும்பியும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் மட்டும் ஆட் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக ஃப்ரை ஆனால் போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு தேவையான ஸ்மோக்கிங் fish fry ரெடி ஆகிட்டு நல்ல ஃப்ளேவராக இருந்தது, சூப்பராக இருந்தது. அடுத்ததாக உளுந்தஞ்சோறு எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், கடுகு உளுந்தம்பருப்பு, 4 பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு கால் மூடி தேங்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை, 4 வரமிளகாய் எடுத்துக்கலாம். இதுக்கு நான் ஒரே ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அந்த ஒரு டம்ளர் இட்லி அரிசிக்கு அரை டம்ளர் உளுந்து எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உளுந்தை வந்து லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணணும், அதனால் அதை அப்படியே வச்சுக்கோங்க. அரிசியை மட்டும் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் வேணும், கொஞ்சம் கருப்பட்டி வேணும், இல்லாட்டி வெல்லம் வேணும். எல்லாத்தையுமே இப்போ நம்ம தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உளுந்தஞ்சோறு செய்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ நமக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸும் பக்கத்துக்கிட்டாச்சு. இதை ஒரு ப்ரெஷர் குக்கரில் குக் பண்ண போகிறோம். ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கிட்டு ப்ரெஷர் குக்கர் ஹீட் ஆனதும் இந்த அரை டம்ளர் உளுந்தை இது கூட ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் ரோஸ்ட் பண்ணதை. இப்போ ப்ரெஷர் குக்கரில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன்.
எண்ணெய் நல்லா கொதிக்கவும் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கடுகு, மிளகு, சீரகம், வத்தல், கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, வெந்தயம் எல்லாத்தையுமே இது கூட ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. வத்தல் எல்லாமே நல்லா கிள்ளி எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. பெருங்காயம் கட்டாயம் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. அதாவது பெரிய பொம்பளை பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து பேக் போனுக்கெலாம் வந்து நல்ல ஸ்ட்ரென்த்து. அதனால் இதெல்லாம் அடிக்கடி உங்கள் சாப்பாடில் எடுத்துக்கோங்க. இப்போது தாளிக்கிறதுக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற உளுந்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். உளுந்து ஆட் பண்ணதுக்கப்புறமா எண்ணெயில் லைட்டாக அதை ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசியவும் கழுவி இது கூட சேர்க்க போகிறோம். அரிசி சேர்த்ததும் அதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணும். ஒரு டம்ளர் அரிசி அரை டம்ளர் உளுந்துன்றதுனால 1.5 டம்ளர் மொத்தமாக 3 டம்ளர் தண்ணி சேர்க்கணும். இது கூட இட்லி அரிசிங்கிறதுனால கூட கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி சேர்க்கலாம். நல்லா குலைவாக கூட இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு எந்த அரிசி பிடிக்குமோ அதில் இதை செய்யுங்க. ஆனால் இட்லி அரிசி தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த குண்டு அரிசி வந்து நல்லா இதுக்கு டேஸ்ட் கொடுக்கும். இப்போது தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க கருப்பட்டியை வந்து இது கூட சேர்க்க போகிறோம். அதாவது வெல்லம் சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி கருப்பட்டி எடுத்திருக்கேன், நீங்கள் வெல்லம் சேருங்க. வெல்லம் கூட இன்னும் கொஞ்சம். அப்புறமா எடுத்து வச்சுருக்கிற அந்த தேங்காவையும் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ப்ரெஷர் குக்கர் லிட் போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்கவும் மூடி வைக்கணும். இதில் நல்லா ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறமா ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடுங்க. இது ஒரு 3 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். 3 விசில் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
இப்போ இஞ்சி பச்சடி ரெடி பண்ணிடலாம் வாங்க. இஞ்சி பச்சடிக்கு தேவையான பொருட்கள் வந்து இந்த டிஷ்ஷுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான்வெஜ்ஜுக்கு எல்லாமே இந்த பச்சடி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் இப்போ மிக்சி ஜாருக்கு ஆட் பண்ண போகிறோம். 2 துண்டு மாங்காய் பொடியாக வெட்டி கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக ஒரு 25 கிராம் இஞ்சி எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவு, கால் மூடி தேங்காய், 3 பச்சை மிளகா. நான் காரம் கம்மியான்றதுனால 2 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சதுக்கப்புறமா ஒரு ஃப்ரையிங் பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரெண்டுமே நல்லாயிருக்கும். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, இந்த எண்ணெயிலே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறமா நம்ம ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்க போகிறோம். எல்லாத்தையுமே ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஸ்லோ சிம்மில் கூட வச்சுக்கோங்க. ஸ்லோ சிம்மில் வச்சு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி குக் ஆகட்டும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கிளறி எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு, ஆற வச்சதுக்கப்புறமா தான் இது கூட நம்ம தயிர் சேர்ப்போம். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை நல்லா அப்படியே கூல் பண்ண வச்சிடலாம். வாங்க மிளகா பச்சடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மிளகாய் பச்சடி செய்கிறதுக்கு ஒரு ஃப்ரையிங் பேனில் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறோம். அந்த ஆயிலில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்த பருப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு இப்போது தேவையான அளவு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். உங்கள் காரத்துக்கு தக்கன பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் 6 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவைன்னா எடுத்துக்கோங்க.
இது கூட எனக்கு தேவைக்காக ஒரே ஒரு கருவேப்பிலை மட்டும் இந்த மாதிரி ஆட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஃபஸ்ட்டே ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு அந்த புளி தண்ணியை இது கூட நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதை ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு இந்த புளி கரைசலை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வெங்காயமும் பச்சை மிளகாயும் ஹாஃப் குக் ஆனதுமே இந்த புளி தண்ணியை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணியில் இது ரெண்டுமே நல்லா குக் ஆகட்டும். அது வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் இதில் நல்லா ஸ்லோ சிம்மில் வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து ப்ரௌன் கலராலாம் மாறக்கூடாது. வெங்காயம் வந்து இந்த மாதிரி அதே கலர் சேஞ்ச் ஆகாமல் தான் இருக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்க போகிறோம். எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுட்டு கலந்து விட்டுட்டு உப்பும் தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா குக் ஆகட்டும், அப்படியே விட்டுருங்க. மிளகா பச்சடி நமக்கு தேவையான அளவு ரெடி ஆயிருச்சு. இது கூட நம்ம கருப்பட்டி சேர்க்க போகிறோம். இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இந்த மாதிரி வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுட்டு அப்படியே ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இது வந்து ரொம்ப கட்டியாகும். அதனால் இது அப்படியே இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நமக்கு தேவையான மிளகா பச்சடியும் ரெடி ஆயிருச்சு. இப்போது நம்ம எல்லாத்தையும் சர்வ் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பச்சடி கூட கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணி இதை நல்லா கலந்து எடுக்க போகிறோம். புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து விட்ருங்க. இதை வந்து நல்லா பீட் பண்ணுங்கள். அப்போ தான் தயிர் வந்து அந்த திப்பி திப்பி இல்லாமல் இருக்கும். ஃபைன் பேஸ்ட்டாக வர வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்ருங்க. இப்போ நமக்கு தேவையான மிளகா பச்சடி, இஞ்சி பச்சடி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. உளுந்தம்பருப்பு சாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்கள், உளுந்தம்பருப்பு சாதமும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாஞ்சில் மீன் விருந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கீழே கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். உண்மையாலுமே இந்த டேஸ்ட் வந்து சான்ஸே இல்லை, அவ்வளோ யம்மியாக இருந்தது. சர்வ் பண்ணியாச்சு, வாங்க சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம சேனலில் வர்ற இந்த ரெசிபியெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you so much friends. Tata, take care, bye bye, see you.